சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழ் திரையுலகில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது குறைவுதான். தமிழ் திரையுலகில் காமெடி நடிகர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். ஆனால் பெண் காமெடி நடிகைகள் என்றால் அது சொற்ப பெயர்கள்தான். மேலும் சில காமெடி நடிகைகள் குறுகிய காலத்திலேயே காணாமல் போய்விடுகிறார்கள். சிலர் உயிரிழந்தும் போகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? நீங்காத இடமாக இருக்கின்ற, மர்மமாக இருக்கின்ற ஒரு காமெடி நடிகை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவரது வாழ்க்கை எப்படி முடிந்தது, என்ன காரணம், இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார் என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம். லொல்லு சபா சீரியல் மூலமாக, காமெடி நிகழ்ச்சிகள் மூலமாக அறிமுகமான சோஃபா அவர்கள் தற்பொழுது ஜில்லுன்னு ஒரு காதல் படத்தின் செல்லத்தாய் கதாபாத்திரத்தை பார்த்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். வடிவேலுவுக்கு காம்போவாக நடித்திருப்பார். தனக்கான ஒரு இடம் பிடித்தவர் என்றே கூறலாம் சோபனா அவர்களை. ஏனென்றால் கோவை பிரதர்ஸ், நகரம் ஆகிய படங்களிலும் நடித்துள்ளார். இவர்தான் ரஜினிகாந்த் அவர்களுக்கே முக்கிய காமெடி நடிகையாக வலம் வந்திருக்கக்கூடியவர் என்றும், எம் டென் போன்ற படங்களிலும் சிறுத்தை போன்ற படங்களிலும் சந்தானத்திற்கு காமெடி நடிகையாக வந்திருப்பார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இவருக்கு ஏற்பட்டுள்ள உடல்நிலை காரணமாக வீட்டிலேயே ஹவுஸ் அரெஸ்டாக இருந்துள்ளார் என்று தற்பொழுதுதான் உண்மை தெரிய வந்துள்ளது. மேலும் பலரும் வடிவேலு அவர்கள்தான் இவரை நடிக்க விடாமல் மாற்றினார்கள் என்று பல வதந்திகளும் இவரது உயிரிழந்ததற்கு பிறகு வெளியானது. ஆனால் இப்பொழுதுதான் உண்மைத்தன்மை தெரிந்துள்ளது. கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக இரண்டு வருடங்கள் உணவுகளை அருந்தாமல் உண்ணாவிரதம் இருந்துள்ளார். மேலும் இந்த உண்ணாவிரதத்தின் காரணமாக வயிற்றிலும் தொண்டை பகுதியிலும் ஏற்பட்டுள்ள புண்ணின் காரணமாக அவரால் எந்த ஒரு ஆக்டிவிட்டியிலும் ஈடுபட முடியாமல் மாறிவிட்டது. வீட்டிலேயே இவர் இருக்க வேண்டிய ஒரு சூழலும் உருவாகியது. ஆனால் குடும்பத்தினர்களிடம் இவர் தொடர்ச்சியாக கூறுவாராம், எனக்கு ஏதோ ஆகிவிட்டது, நான் குறுகிய காலம்தான் உயிருடன் இருப்பேன் என்று. ஆனால் வலியின் தாக்கம் அதிகமானதன் காரணமாக வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் விபரீத முடிவை எடுத்துவிட்டார் நடிகை சோபனா அவர்கள். இவரது மறைவிற்கு பிறகு வடிவேலு ஒட்டுமொத்த இழப்பாக பார்க்கப்பட்டார் என்றும், இவரது இடம் என்பது நீங்கா இடம் என்றும் சினிமா வட்டாரத்தில் கூறப்படுகிறது. மேலும் தற்பொழுது காமெடி நடிகைகள் கோவை சரளா போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு அடுத்தபடியான இடத்திற்கு வரக்கூடியவர் என்றால் அது சோபனா அவர்கள்தான் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. லொல்லு சபாவில் தொடங்கி தற்பொழுது இவரது மறைவிற்கு பிறகு ஒட்டுமொத்த.